வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். உங்களுடைய வீடுகளுக்கு அல்லது கட்டிடங்களுக்கு வந்து டெராசோ நீங்கள் வந்து பதிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் மிக சிறப்பான முறையில் வந்து இந்த வேலைகளை வந்து செய்து தருவதற்குன்னு சொல்லி அற்புதமான வேலை ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் கூடுதலாக வந்து எல்லா இடங்கள்லையும் செய்து கொண்டு வராங்க. அதாவது வந்து இலங்கை முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தராசோ என்கின்ற இந்த வேலையை தான் செய்து கொண்டு வரார்கள். புதிதாக உங்களுடைய வீடுகளுக்கு நீங்கள் தராசோ பதிக்கிறண்டாலும் சரி அவர்கள் பதித்து தருவார்கள். அல்லது நீங்கள் ஏற்கனவே தராசோ பதித்து அது வந்து டேமேஜாக இருந்ததுன்னு சொன்னால் அதையும் வந்து அகற்றி விட்டு புதிதாக வந்து அவர்கள் வந்து தராசோ வந்து உங்களுக்கு போட்டு தரத்துக்கு தயாராக இருக்கிறாங்க. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, கண்டி, கொழும்பு இப்படி எந்த ஏரியாவாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து அவர்கள் வந்து நல்ல முறையில் வந்து வேலை செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவருடைய வேலைகளுடைய அந்த அழகை உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். நான் உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன் இந்த காணொலியில் பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் சொல்கிற டிசைனில் வந்து அவர்கள் வந்து செய்து தருவார்கள். நீங்கள் அவர்களுக்கு டிசைன் கொடுத்தாலே போதும், அந்த டிசைனில் வந்து அவர்கள் உங்களுக்கு செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறாங்க. உங்களுடைய கனவு இல்லங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல முறையில் எனக்கு ஒரு தராசோ பதிக்கணும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆகவே வந்து நீங்கள் இவர்களோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீடுகளுக்குரிய தராசோ பதிக்கிறதுக்கு மிக சிறப்பான முறையில் பதிச்சு தருவாங்க. இதில் நான் அவருடைய நம்பர் தரேன். நீங்கள் வந்து அவரோட கதைச்சி பேசி நீங்கள் வந்து பதித்து கொள்ள முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்குரிய கூலிகளும் வந்து மிக குறைந்த விலையிலேயே வந்து அவர்கள் உங்களுக்கு செய்து தருவாங்க. மற்ற நிறுவனங்களோட ஒப்பீடு செய்யக்கல இவர்கள்ட்ட வந்து குறைவாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அவரோட மேற்கொண்டும் கதைச்சி பேசி நீங்கள் வந்து வேலையிலே செய்து கொள்ள முடியும். நான் இதில் அவர்களுடைய நம்பர் தாரேன். ஒரு முக்கியமான பதிவு ஒன்று இது. நிறைய பேர் வந்து மாபிள் பதிக்கலாமா தராசோ பதிக்கலாமான்லாம் வந்து யோசிச்சு கொண்டிருப்பீங்க. மாபிள் பதிக்கிற ஆக்களும் பதிக்கலாம். ஆனால் தராசோ வந்து பதிச்சிங்கன்னு சொன்னால் கண்ணாடி மாதிரி வீடு மிக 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 அழகான முறையில் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். டேமேஜ் என்னாலும் வந்து அதை வந்து அகற்றி விட்டு புதிதாக வந்து பதித்து கொடுப்பார்கள்.
இதில் நான் அவர்களுடைய நம்பரை தரேன். நீங்கள் அவர்களோட கதைச்சு பேசி நீங்கள் வந்து உங்களுடைய இல்லங்களுக்கோ அல்லது நீங்கள் புதிதாக கட்டுகின்ற கடைகளுக்கோ கட்டிடங்களுக்கோ நீங்கள் வந்து இவர்களை அழைத்து நீங்கள் இந்த வேலையில் செய்து கொள்ள முடியும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இதை மாதிரி பயனுள்ள காணொலிகள் நிறைய போட்டு கொண்டிருக்கிறேன். அதனால் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்திருங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.